வணக்கம், முத்துநகர் மீனவன். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கு தொழிலில் இன்றைக்கி அஞ்சாவது நாள் நம்ம பொடி தும்பு துண்டியை பயன்படுத்தி முண்டைக்கண்ணியை பிடிச்சு நம்ம வந்து பெரிய துண்டியில் போட்டு மீன்கள் வந்து பிடிக்க போகிறோம். என்னென்ன மீன்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம வந்து தொழில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நிப்பாட்டுறதுக்கு வந்து பேராசூட்டை இறக்குறோம். நங்குரத்தை வந்து இறக்கலை. எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஒரு அறுபது பாகத்திட்ட வந்து நம்ம இருக்கிறோம். அறுபது பாகம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு அடிக்கு மேலே தான். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி நேரங்களில் வந்து பேராசூட்டை தான் வந்து கடலில் இறக்குவோம். எல்லாருமே இப்போ நம்ம வந்து முண்டைக்கண்ணி பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு நூறு மீன் பிடிச்சாலே நம்மளுக்கு வந்து போதும். நம்ம அதை போட்டு நம்ம வந்து பெரிய மீன்களை வந்து பிடிக்கலாம். இப்போ வந்து பொடி தும்பு துண்டி இலைக்கு தான் வந்து முண்டைக்கண்ணியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஓட்டில் வந்து இன்றைக்கி தான் இப்படி நம்ம வந்து தொழில் பார்க்குறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன்கள் வந்து அந்தளவு வந்து கட்டையில் மாட்ட மாட்டுக்கு. அதனால் உயிருள்ள மீன்களை வந்து இலக்கி வந்து மீன் பிடிக்கலான்னு தான் வந்து தும்பு துண்டியில் இப்போ மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் மீன் தான் பிடிக்க வேண்டியிருக்கு. நம்ம பிடிச்சிட்டு அடுத்து தூண்டில இழக்க ஆரம்பிச்சிருவோம்.
அள்ளிட்டு வர இறங்கி கீழே தட்டி விடுங்க. ஆமா, கலந்து கலந்து போட்டுக்காங்க. ஒரே சைடு போடாதீங்க. நாலு பேர் உள்ளது ஒரே சைடு போட்டா சரி வருமா? மொத்தமா சேர்த்து போகணும்.
உயிருள்ள மீன் நம்ம இழக்குனதுல ஒரு மொதல் மீன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்ன மீனுங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம சைடு இந்த மீனோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பல்லுக்கம். ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து மீனோட பேர் வந்து மாறும். இது எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு கிலோகிட்ட வந்து இருக்கும். இதே மாதிரி தான் வந்து செப்புளியும் இருக்கும். ஆனால் செப்புளி தான் இதோட ரேட்டு கூட, அதான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அதிகமாக. அடுத்த ஒரு மீன் மாட்டிருக்கு பாருங்க. இது வந்து வஞ்சர மீன். நரம்பு இலைக்கு தான் வந்து வாங்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குன்னு. நல்லா பெரிய மீன் மாட்டியிருக்குங்க.
மீனை இப்போ கிட்ட கொண்டாந்துட்டாங்க, மண்டுக்க போட போகிறாங்க. பெரிய மீனை அட்டியில் ஏற்றுற கொஞ்சம் சிரமமாக இருக்கும், அதனால ரெண்டு மண்டுக்க போட்டாச்சு.
வேற இங்கிட்டு இங்கிட்டு தட்டி விடுங்க. காரண அள்ளிட்டு வர யாரையும் இங்கிட்டு தட்டி விடுங்க. ஆமா, கலந்து கலந்து போட்டுக்காங்க, ஒரே சைடு போடாதீங்க. அது நாலு பேர் உள்ளது ஒரே சைடு போட்டா அது சரி வருமா? மொத்தமா சேர்த்து போகணும்.
இந்த மீன் எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்டு கிலோக்கிட்ட வந்து இருக்கும். வஞ்சர மீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு கிலோ நம்ம திரேஸ்புரம் ஏழை கடற்கரையில்.
லைட் அப்புறம் வருதா? லேசான லைட்டு தூக்கி போடுவேன். போல பத்தாயிரம் ஓரத்தில்.
அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து பாறை மீன் மாட்டியிருக்கு. நம்மளுக்கு இந்த ஓட்டில் பெரிய சைஸ் பாறை மீன் இதுதான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்ட தூண்டில் வந்து சின்ன சைஸ் மீன் தான் மாட்டுச்சு. என்ன பாறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் பாறை. அடுத்த ஒரு மீன் மாட்டியிருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து பாறை மீன் மாட்டியிருக்கு.
ஒரு மண்டுக்கும் போதும், ஒரு மண்டுக்கும் போதும்னு நினைங்க. அவன் இல்லை, வேற வேறயா?
பாறை மீன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட வகைகள் இருக்குது. இந்த பாறை மீனை வந்து நம்ம சைடு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து மண்டப்பாறைன்னு சொல்லுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.